செல்லூர் ராஜுவை அதிமுகவிலிருந்து அதிரடியாக நீக்கிய எடப்பாடி, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது மதுரையில் சில நாட்களுக்கு முன் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அளித்த பேட்டியில், போரில் இராணுவ வீரர்கள் எங்கே சண்டை போட்டார்கள், நவீன தொழில்நுட்பங்கள் கூடிய உபகரணங்களை வாங்கி கொடுத்து பிரதமர் மோடி ஒன்றிய அமைச்சர்களுக்குத்தான் நன்றியும் பாராட்டும் என்று கூறியிருந்தார். இதற்கு தமிழகம் முழுவதும் கடும் கண்டனங்கள் எழுந்து வந்தன. இந்த நிலையில்தான் தஞ்சாவூர், அரியலூர், திருவாரூர் மாவட்டத்தைச் சார்ந்த முன்னாள் இந்நாள் முப்படை மற்றும் துணை இராணுவப்படை வீரர்களை ஒன்றிணைத்து செயல்படுகின்ற சோழ நாட்டு பட்டாளத்தின் சார்பாக தஞ்சையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசிய பேச்சை திரும்ப பெற்று இராணுவ வீரர்களிடம் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒருமனதாக தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் முன்னாள் முப்படை வீரர்கள் நலச்சங்க அலுவலகத்தில் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் இராணுவத்தை பற்றி தரக்குறைவாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜுவை வன்மையாக கண்டிக்கிறோம், அவர் தேர்தலில் எங்கு நின்றாலும் தோற்கடிப்போம் என தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதேபோல் தமிழ்நாடு முன்னாள் இராணுவத்தினர் லீக் தலைவர் கர்னல் அரசு மதுரையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். செல்லூர் ராஜு தனது எம்எல்ஏ பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும். இது பற்றி அவரோ அவர் சார்ந்தோ கட்சியோ உரிய நடவடிக்கை எடுக்க தவறினால் ஒட்டுமொத்த முன்னாள் இந்நாள் இராணுவ குடும்பங்களின் எதிர்ப்பு அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு ஏற்படும் என்றார். தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை நல மற்றும் மறுவாழ்வு சங்க முதன்மைச் செயலாளர் மனோகரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு பதட்டமான சூழலில் முதலமைச்சர் mk Stalin இராணுவத்திற்கு துணை நிற்போம் என பேரணி ஒன்றை நடத்தியிருந்தார். செல்லூர் ராஜு தனது பேச்சுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என்று கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் கரூர், அரியலூர் அண்ணா சிலை அருகே செல்லூர் ராஜுவை கண்டித்து முப்படை வீரர்கள் நலச்சங்கத்தைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில்தான் செல்லூர் ராஜு அவர்கள் தொடர்ந்து இதுபோன்று சர்ச்சை பேச்சுகளில் சிக்கி அதிமுகவிற்கு அவமானத்தை தேடி கொடுத்து வருகிறார். இதனால் கட்சிக்குள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. பொதுமக்கள் மத்தியில் அதிமுகவிற்கு அவப்பெயர் ஏற்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் இராணுவ வீரர்களை சீண்டி செல்லூர் ராஜு பேசியது மிகப்பெரிய சர்ச்சையாகி வரும் நிலையில் செல்லூர் ராஜுவை அதிமுகவிலிருந்து நீக்கிவிடலாம் என்ற முடிவில் எடப்பாடி இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இது குறித்து ஆலோசனை நடத்தி அதன் பிறகு edappadi palanisami அவர்கள் அதிகாரப்பூர்வமான தகவல்களை வெளியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. இல்லை என்றால் தான் பேசியது தவறுதான் என்று செல்லூர் ராஜு அவர்களே மீண்டும் செய்தியாளர்களை சந்தித்து பொது மன்னிப்பு கேட்பார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.